எஸ் சொல்லிடலாமா? ஐ மீன் யா, தெரிஞ்ச விஷயம் தான், பட் ஸ்டில் சொல்கிறோம். We are pregnant.
We are pregnant.
Is waiting for a girl baby.
YouTuber Irfan and அவங்களோட ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போது வைரலாக பலராலையும் பேசப்பட்டுட்டு வருது. யூடியூபர் இர்ஃபான் இப்போது குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the குக்காக கலந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட இன்டர்வியூ பண்ணுறது, ஃபாரின் ட்ரிப் போகிறது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள்லேயே யூடியூப் மூலமாக ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டாரு. இந்த நிலையில் யூடியூபர் இர்ஃபான் தன்னோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இர்ஃபானுக்கு லாஸ்ட் இயர் மே ஃபோர்டீன் தான் மேரேஜ் ஆயிருந்தது. இவருக்கு மேரேஜ் ஆகி இப்போ ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த நிலையில் அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காரு. முன்னாடி ஆல்ரெடி இவருக்கு ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி அது கேன்சல் ஆகிருக்கும். அதை தொடர்ந்து நான் இதுக்கப்புறம் மேரேஜே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். தொடர்ந்து இப்போது ஃபுட் விளாக் பண்ணுறதை ரொம்பவே கம்மி பண்ணிட்டாரு. ஃபேமிலி கூட சேர்ந்து நிறைய விளாக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் செலிப்ரிட்டிஸ் கூட சேர்ந்து சாப்பிட்றது, செலிப்ரிட்டி மீட்டிங், இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த நிலையில் இப்போது விஜய் டிவியில் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துட்டுருக்காரு. இவ்வளோ நாளாக இர்ஃபானோட food vlog and family vlog அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே பார்த்துருப்போம். முதல் முறையாக இர்ஃபான் சமைச்ச ஃபுட்டை ஜட்ஜஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ண போகிறாங்க. இதை பார்க்குறதுக்கே ஃபேன்ஸ் எல்லாம் செம ஈக்கராக காத்துட்ருக்காங்க.